ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் உப்பு கறி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதும் கடாயில் சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சதும் நல்லா காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கணும். அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா இடிச்சிட்டு அது கூட சேர்த்து வதக்கணும். அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மிளகா காரம்னாலும் நான் ஒரு 10 மிளகா போட்டிருக்கேன். அவங்க நம்ம காரம் எது இந்த கார மிளகாவோட காரம் மட்டும்தான் அதில் நம்ம சேர்க்க போகிறோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் நல்லா போட்டு அது கூட நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். சிக்கன் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதோட லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா வதங்க வச்சு மூடி வைக்க போகிறோம். இது வெந்ததுக்கப்புறம் நல்லா டேஸ்ட்டான சிக்கன் உப்பு கறி ரெடி ஆயிரும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
போட்டு வதக்கணும்லாம் சொல்ல.
லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
இந்த குருவே.